கூட்டு வட்டியில ஒரு சில டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான கொஸ்டின் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன் ஒரு சில வீடியோல. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வேறுபாடுன்னு சொல்லும் போது ரெண்டு வருஷம் கொடுப்பாங்க, இல்லைன்னா மூணு வருஷம் கொடுப்பாங்க. ரெண்டு தான் டைப் இருக்கும். சம்டைம்ஸ் ரொம்ப ரேரா வந்து பாத்தீங்கன்னா அந்த வருஷத்தை மாத்தி கொடுத்து சேம் இயர் மூணு வருஷம்னா மூணு வருஷம், ரெண்டு வருஷம்னா ரெண்டு வருஷம், சேம் இயர் இருந்துச்சுன்னா அதுக்கான ஃபார்முலா நான் உங்களுக்கு சொல்லிருக்கேன், ரைட்டா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா வருஷத்தை மாத்தி கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, ஒரு தொகைக்கு என்ன தொகைன்னு கொடுக்கல, மூன்று ஆண்டுகள்ல தனி வட்டி இருநூத்தி நாற்பது ரூபா மற்றும் அதே தொகை சேம் பிரின்சிபல் அதே தொகை அதே வீதத்தில் ரெண்டு ஆண்டுகள்ல கூட்டு வட்டி இவ்வளோ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, நூத்தி எழுபது. ஓகேங்களா? சோ இப்ப இந்த வருஷம் பாருங்க, மூணு வருஷம், இங்க நாலு, இங்க வந்து ரெண்டு வருஷம். அப்ப இந்த கணக்கை எப்படி பண்ண வீட்டுல சொல்றேன், ரொம்ப ஈஸி. இதை ப்ராப்பரா பண்ணீங்கன்னா வந்து லென்த்தா இழுத்து விட்டு ஒரு நாலு நிமிஷம் போயிரும். ஒரே ஒரு நிமிஷம் சொல்ல போனா அதுக்கும் குறைவா எப்படி பண்றதுன்னு பாக்கலாம். சரி, ரைட். இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லும் போது அது எவ்வளவு கொடுத்துருக்காங்க, இருநூத்தி நாற்பது ரூபா மூணு வருஷத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்ப இருநூத்தி நாற்பது ரூபா மூணு வருஷம்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு? நல்லா கவனிங்க, இங்க இது வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இன்ட்ரெஸ்டை டிவைட் பண்ணலாம். அப்ப மூணு வருஷத்துக்கு ஃபார்ட்டினா டிவைடால மூணால டிவைட் பண்ணோம்னா நமக்கு எண்பதுன்னு வரும். ஸோ அப்ப ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளவு, நூத்தி அறுபது. நமக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டு வருஷம் கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லும் போது நூத்தி எழுபதுன்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்ப காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் சேம் டூ இயர்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி. இதனுடைய டிஃபரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபாய் மட்டுமே. ஸோ அப்ப நல்லா கவனிங்க, இந்த மாதிரி சம் கொடுத்துட்டாங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்டிருக்காங்க, சம் கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப நம்ம கையில என்ன இருக்கு டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தா பத்து. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இயருக்கான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, எண்பது இன்ட்டு நூறு பண்ணுங்க, ஆன்சர் வந்துடும். ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ போயிடும், நூறு டிவைடட் பை எட்டு. இப்ப பாருங்க, ஒன் சார் எயிட் ரெண்டு இருக்கு, சார் சிக்ஸ்டீன் சொல்லும் போது இருபதுல பதினாறு போச்சுன்னா நாலு வரும். So five sir forty. அப்ப பன்னெண்டரை பன்னெண்டு அரை அப்படின்னு இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ டுவெல் பாயிண்ட் ஃபைவ்னாலும் சரி, டுவெல் ஒன் பை டூனாலும் சரி ஒண்ணுதான். ஸோ அப்ப ஆன்சர் ஏ. ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? இந்த மாதிரியான வீடியோ பார்க்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க.